மக்களே வாங்க, நம்ம சேனலுக்கு வருகை தந்ததுக்கு ரொம்ப நன்றி. நம்ம இப்போ எங்கே இருக்கோம்னா தைவான் நாட்டில் தான் இருக்கோம், காவோஷோங்கிற ஒரு டிஸ்ட்ரிக்டில். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, ஈதா தீம் பார்க்னு ஒரு பார்க் இருக்குது. இங்கே தான் கடந்த ஒரு வாரமாக உங்களுக்கு வீடியோ காட்டிக்கிட்டு இருக்கேன். அவ்வளோ விஷயங்கள் இருக்குது. எல்லாத்தையும் உங்களுக்கு ஒன்று ஒன்றா அழகாக ஹைலைட் பண்ணி எல்லாத்தையும் க்ளீனாக காட்டிட்டு வந்துட்டுருக்கேன். எப்படி போகணும், என்னென்ன பண்ணுறாங்க, எவ்வளோ செலவாகுது, எந்த டேரெக்ஷனில் போனால் என்ன வரும், எல்லாத்தையும் க்ளீனாக அக்கு வேறா அணி வேறா நீங்கள் வந்தீங்கன்னா கண்ணை மூடிட்டு இந்த வீடியோ ஃபாலோ பண்ணிங்கன்னா போதும், எல்லாத்தையும் நீங்கள் வந்து இது பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இதுக்கு முன்னாடி வந்து இந்த வாட்டர் ஏரியாலலாம் போயிட்டு விளையாட்டெல்லாம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த இடத்தாண்ட ரெயின் கோட் ட்ரையரும் ஒன்று இருந்தது. அதான் நான் உங்களுக்கு முன்னாடி காட்டியிருப்பேன் ஆரம்பத்துலேயே. எங்கள் ஃபேமிலி நின்றுட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் நம்ம இந்த இடத்தாண்ட வந்துட்டோம். இது வந்து பறக்கும் ட்ரெயின் உள்ளேயே பாருங்கள் செட் பண்ணியிருக்காங்க. ப்ரைவேட்டான ஒரு தீம் பார்க் உள்ளேயே பறக்கும் ட்ரெயின். ஒரு கவர்மெண்ட் ரெடி பண்ணுறதுக்கே எத்தனை வருஷங்கள் ஆகுது. இவங்க பாருங்கள் உள்ளேயே அழகாக சின்னதாக பண்ணியிருக்காங்க. பெப்சி விளம்பரம்லாம் போட்டிருக்காங்க. பாருங்க, நல்லா கலர்ஃபுல்லாக வச்சுருக்காங்க. சூப்பராக ரெடி ஆயிடுச்சு, வந்துடுச்சு. இங்கே பாருங்கள், எல்லாம் பரபரப்பாக எகிரி குதிக்கிறாங்க உள்ளே. நம்மளும் போய் உட்காந்துட வேண்டியது தான், எப்படியாவது இடத்த பிடிச்சி. வாங்க, இந்த பறக்கும் ட்ரெயின் அனுபவம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இது வந்து இந்த தீம் பார்க்குள்ளேயே அந்த எண்டில் நம்ம ஆரம்பிக்கும் போது ஷாப்பிங் மால்லேருந்து ஆரம்பித்தோம் பார்த்தீங்களா. வந்த உடனே நம்ம பஸ்ஸில் வந்தது எல்லாம் கதையும் நான் உங்களுக்கு வந்து போன வீடியோக்குள்ளேயே சொல்லிகிட்டு இருப்பேன். நம்ம சேனலில் ரெகுலராக அப்டேட்ஸ் வந்திருக்கும். அதனால் வந்து நீங்கள் மறக்காமல் இந்த வீடியோ பார்த்துட்டு இதுக்கு முந்தின வீடியோ பார்க்கணுன்னா நீங்கள் தாராளமாக போய்ட்டு நம்ம சேனலில் போய் பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாம் வந்து உள்ளே ஏறிக்கிட்டு இருக்காங்க பாருங்கள். நம்மளும் ஏறியாச்சு, அவ்வளோதான். டாட்டா சொல்லியாச்சு, பாய் பாய், அவ்வளோதான். இப்போ நம்ம வந்து போய்கிட்டு இருக்கோம். எங்கன்னா நம்ம ஆரம்பித்த இடத்துக்கே திரும்படியும் முன்னாடி போகிறோம். ஏன்னா வந்து இருட்டிடுச்சு, எல்லாம் வந்து க்ளோஸ் பண்ணிட்டாங்க. ஒரு சில ரைடு மட்டும் இருக்குது. மெயினாக அந்த ஜெயண்ட் வீல்னு ஒன்று இருக்குது, பெரிய ராட்சச ராட்டினம். அது வந்து சூப்பராக இருக்கும்னாங்க. ஆனால் வந்து அது சீக்கிரமாக க்ளோஸ் பண்ணிடுவாங்க, சீக்கிரமாக போனீங்கன்னா கிடைக்குன்ற மாதிரி சொன்னாங்க. அப்போவே நம்ம அந்த ரைடு பண்ணும்போது நம்ம வந்து அந்த ரைடை முடிச்சுட்டு தான் போகணுன்ற மாதிரி விடாப்பிடியாக இருந்ததுனால கொஞ்சம் லேட் ஆகி போச்சு. எப்படியாவது இடத்த பிடிச்சிருவோம் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே விடாப்பிடியாக போய்கிட்டு இருக்கோம். இங்கே பாருங்க, இந்த கேம்லாம் குழந்தைங்களுக்கு, நம்ம இதெல்லாம் ட்ரையே பண்ணல. எக்கச்சக்க கூட்டங்க ஹாலிடேல. இங்கே பாருங்க, இன்னும் இதெல்லாம் ஓடிக்கிட்டு தான் இருக்குது. இது கூட நம்ம பண்ணல. ஆனால் தண்ணியில் விளாட்றதுலாம் விளையாடியாச்சு, அது வரைக்கும் சந்தோஷம். இங்கே பாருங்க, இப்படி மொல்ல போய்கிட்டு இருக்குது. இதெல்லாம் கவர் பண்ணியாச்சு. நான் இதுக்கு உங்களுக்கு முன்னாடியே காட்டியிருப்பேன். செம்மையாக இருந்துச்சு இந்த ரைடு. இந்த ரைடு தான் ரொம்ப கொடூரமான ரைடாக இருந்தது. மேலே எடுத்துகிட்டு போய் நிப்பாட்டி சரட்டு சரட்டுன்னு இறக்கி விளையாடிட்டாங்க. என்னடா டேய், சாப்பிட்டு கிஃப்ட்லாம் போயிட்டு இதில் உட்காந்துடாதீங்க, அவ்வளோதான் கக்கிருவீங்க. பயங்கரமாக இருந்துச்சாண்ணா.
அதுக்கப்புறம் இந்த இடம் இந்த ஸ்பெயினா போர்ச்சுகலா இத்தாலியான்னு தெரில, அங்கே இந்த மாதிரி இதுவெல்லாம் இருக்குன்னுவாங்க ஏரியாலாம். அது மாதிரியே டெக்கரேஷன்லாம் பண்ணி சூப்பராக வச்சுருந்தாங்க. இதெல்லாம் உங்களுக்கு காட்டியிருப்பேன். அந்த கேண்டி இதுவெல்லாம், அதுக்கப்புறம் அந்த சாக்லேட் ஹவுஸு, அது இதுன்னு நிறைய அந்த இதுவெல்லாம் இருந்தது. அதுக்கப்புறம் பேய் வீடு, அப்புறம் அந்த ஏஐ வச்சு அப்புறம் அதெல்லாம் வச்சு கேம்லாம் வச்சுருந்தாங்க. சூப்பராக இருந்துச்சு. அது எல்லாத்தையும் உங்களுக்கு இது முந்தின வீடியோவில் காட்டியாச்சு. நம்ம இப்போ வந்து அப்படியே அதெல்லாம் தாண்டி நம்ம இப்போது ஷாப்பிங் மாலுக்கிட்ட வந்தாச்சு. இப்போ நம்ம இறங்க வேண்டியது தான் பாக்கி. இறங்கிட்டு நம்ம அந்த ஃபெர்ரி வீலுன்னாங்க, பெரிய ராட்சச ராட்டினமாக பயங்கரமாக இருந்துச்சு. அது உள்ளே வரும்போதே அதுதான் நம்ம கண்ணுக்கு பட்டுச்சு. அவ்வளோ பெரிய ராட்டினம். அதில் உட்காந்தாலுமே கிட்டத்தட்ட அரை மணி நேரம் ஆகுன்றாங்க மேலே ஒரு ரவுண்ட் அடிக்கிறதுக்கு சுற்றி. அது மொல்ல மூவ் ஆகும் போல். எப்படி இருக்குன்னு தான் பார்ப்போமே. இவ்வளோ அளவு காசு கொடுத்து வந்தாச்சு, அதையும் முட்டாமல் எப்படியாவது பிடிச்சிட வேண்டியது தான். ஓகேங்களா? இப்போ நம்ம வந்து போய்கிட்டு இருக்கோம் அங்கே தான். வாங்க போவோம். அவ்வளோதான், நம்ம விட்டுட்டு திருப்பியும் அவங்க அப்படியே ரிட்டர்ன் போகிறாங்க. அங்கேருந்து இன்னும் ஆட்கள் வந்துக்கிட்டே தான் இருப்பாங்க. இங்கேருந்து யாரும் அங்கே போக மாட்டாங்க, ஏன்னா வந்து இருட்டிடுச்சு. அவ்வளோதான், ரைடெல்லாம் க்ளோஸ்டு, நிறைய ரைடு. இப்போ வந்து நம்ம வந்து வந்தாச்சு. இங்கே பாருங்கள், இங்கேருந்து தான் நம்ம ஆரம்பித்தோம். இப்போ நம்ம ஷாப்பிங் மால் உள்ள கனெக்ட் ஆக போகிறோம். இந்த ஷாப்பிங் மால் வழியாகவே நடந்து போனாலுமே அந்த எண்டில் இருக்குன்றாங்க, இன்னொரு எண்டில் இருக்கான். அதனால் கொஞ்சம் நடக்க வேண்டியதாக தான் இருக்கும். அதனால் நீங்கள் இப்படியே நடந்து வந்தீங்கன்னா இங்கே வந்து நம்ம டிக்கெட்டு கொடுத்தாங்க பார்த்திங்கன்னா, நமக்கு உள்ளே வரும்போது டிக்கெட்லாம் எடுத்தோம் பாருங்கள். அங்கே வந்துட்டோம் கிட்டத்தட்ட பாருங்கள். இப்படி நேராக வந்துட்டு நீங்கள் நடுவில் வரீங்கன்னா உங்கள் கையில் வந்து இந்த சீல் மாதிரிலாம் குத்திடுவாங்க. அங்கே பாருங்கள், குத்துறாங்க பாருங்கள். நீங்கள் சப்போஸ் ரிட்டன் வரணும்னா இதை காட்டிட்டு வந்துக்கலாம். ஓகே, அவ்வளோதான். கையில் நம்ம கையிலும் போட்டாச்சு. அப்படியே போவோம். நம்ம லக்கேஜெல்லாம் இங்கே தான் ஓரமாக போட்டு போனோம். வந்து தான் எடுக்கணும். 3 மணி நேரத்துக்கு 40 தான் போட்டிருந்தாங்க. 40 50 50 நினைக்கிறேன். அதான் அவ்வளோதான் போட்டிருந்தாங்க. அதை இந்த மாதிரி இதுதான் வச்சுருப்பாங்க. ஆரஞ்சு கலரில் இருப்பாங்க. அங்கே தான் லக்கேஜ் போட்டிருப்போம். சரிங்களா? அதனால் நம்ம ஃபஸ்ட்டு அங்கே போயிட்டு வந்துட்டு வந்து லக்கேஜ் எடுத்துப்போம். இல்லைன்னா லக்கேஜெல்லாம் தூக்கிட்டுலாம் நம்மளால நடக்க முடியாது அவ்வளோ தொலைவு. இப்படியே நடந்து போகணுன்றாங்க. கிட்டத்தட்ட 1.5 கிலோமீட்டர் கிட்ட நடந்துங்க. அதனால் உங்களுக்கு அடுத்த வீடியோவில் அது வந்துடும். ஓகேங்களா? அதனால் மறக்காமல் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனல் ரெகுலராக அப்டேட்ஸ் வரும், அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், பாய் பாய்.